வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு பிரின்சஸ் கட் அளவு எடுத்து எப்படி வெட்டலான்றது தான். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உயரம் பதினாலு, ஷோல்டர் பதினஞ்சரை, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தெட்டு, மிடில் செஸ்ட்டு வந்து நாற்பத்தொன்று, இடுப்பு முப்பத்தி அஞ்சரை, ஆம் ஹோல் பத்தொம்போது, கை உயரம் பத்து, கை சுற்றளவு பன்னெண்டரை, முன்கழுத்து எட்டு, பின் கழுத்து பத்து. இப்போ இந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரில் நான் கட் பண்ண போகிறேன். இது வந்து பெரிய சைஸு, ஒன்று பத்து ஒன்றே கால் தேவைப்படும். இப்போ இதில் வந்து ஒரு மீட்டரில் எப்படி வெட்டலான்றது தான் இந்த பிரின்சஸ் கட்டு. இந்த பிரின்சஸ் கட் கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக்கு வந்து கட் பண்ணுவோம். அதுக்கு பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங்க்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு, பதினாலில் ஒரு மார்க்கு, தையலுக்கு அரை இன்ச்சு. இது வந்து நம்ம கோடு போட்டுடலாம். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஏழே முக்கால், ஏழே முக்கால் ஒரு மார்க்கு, ஒன்றரை இன்ச்சு நம்ம கம் பண்ணிடணும். இது வந்து லோ நெக்குனால ஒன்றரை இன்ச்சு லெஸ் பண்ணி மார்க் பண்ணணும். இப்போ ஆமோல் இறக்கம் பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட்டு முப்பத்தெட்டு, அதை ஆறாக பிரிச்சிங்கன்னா ஆறே கால் அரை புள்ளி வரும். இதை வந்து ஆமோல் இறக்கம். இப்போது பாடி மெஷர்மெண்ட் பார்ப்போம். அப்பர் செஸ்ட்டு முப்பத்தெட்டு, இப்போ நாலாக பிரிச்சிங்கன்னா ஒன்பதரை, முக்கால் இன்ச்சு நம்ம பாடி லூஸு. இடுப்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சரை, அதை நாலாக பிரித்தோம்னா எட்டே முக்கால் ஒரு புள்ளி. டாட்டுக்கு வந்து ஒரு இன்ச்சு பேக் டாட்டுக்கு. இப்போ இதை நம்ம மார்க் பண்ணிடலாம். இது வந்து தையக்கோடு, இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி. நம்ம ஆம்பூல் வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பூல் வந்து பத்தொம்போது, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஒன்பதரை. இது ஒன்பதரை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். நம்ம ஒரு கால் இன்ச்சு நம்மளுக்கு கம்மியாகுது. இதை நம்ம இதை நம்ம இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணணும். ஒரு கால் இன்ச்சு நம்ம கீழே இறக்கி மறுபடியும் இதை இப்போ ஆம்பல் கொஞ்சம் இந்த மாதிரி நம்மளுக்கு கம்மியாக இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ பார்த்தோம்னா நம்ம ஒன்பதரை கரெக்டாக இருக்குது. மேலேருந்து தான் பார்க்கணும், தையலுக்கு விடக்கூடாது. இப்போ அதே மாதிரி இப்போ டாட் வந்து இது சென்டர் பண்ணிக்கணும். சென்டர் பண்ணி நம்ம ஒரு நாலு இன்ச்சு டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் வைங்க. இப்போது நெக்கு இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு, மேலே ஆறு இன்ச்சு தையல் விட்டு பத்தில் ஒரு மார்க் பண்ணி நம்ம நெக்கு வரைஞ்சிடலாம். இப்போ நீங்கள் ரெண்டே முக்கால்னா கீழே மூணு வச்சு கொஞ்சம் ஸ்லோப்பாக வச்சு மார்க் பண்ணிங்க. இதை ரவுண்ட் பண்ணிடலாம். இப்போது பேக் வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக் கட் பண்ணியாச்சு. இந்த துணியை நம்ம அப்படியே திருப்பி போடுவோம். ஃப்ரண்ட்டு இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டுறது இப்படி துணி வேஸ்ட் ஆகாமல் நம்ம இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து ஸ்லீவ் எடுக்கணும். இந்த இடத்துல ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம லெவலாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை வெட்டி எடுத்துருவோம். இப்போ இங்கே பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு மார்க்கு, நெக்கில் ஒரு மார்க்கு. இப்போ நம்ம இதை பேக் எடுத்துட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வெட்டுறதை பார்ப்போம். இது தையக்கோடு. ஃப்ரண்ட் நெக் வந்து வரைஞ்சிடுறேன். ஃப்ரண்ட் நெக் வந்து நம்மளுக்கு எட்டு, மேலே ஆறு இன்ச்சு தையல் விட்டு எட்டு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிங்க. இதை வந்து நெக்கு நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டாட் இறக்குறதை பார்ப்போம். மிடில் செஸ்ட்டு நாற்பத்தி ஒன்று, இதை நாலாக பிரிச்சிங்கன்னா பத்தே கால், தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு பத்தே கால். இந்த பத்தே காலை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா அஞ்சு ஒரு புள்ளி. இப்போ நம்ம இதில் அரை இன்ச்சு நம்ம கழிக்கணும். அது அரை இன்ச்சு கழிச்சிட்டோம்னா நாலே கால், அரை இன்ச்சு கழிச்சிட்டா நாலரை ஒரு புள்ளி வருது. இப்போ இதுதான் நம்ம இந்த பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி. இப்போ இதை நம்ம நேராக கோடு போட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எங்கே கிராஸ் கொண்டு போகணும், இப்போ இந்த கார்னரில் கொண்டு வந்துடுங்க பாருங்கள், இந்த கார்னர் இந்த கார்னரு கோடு போட்டுருங்க. இப்போ நம்ம டாட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, இடுப்பு வந்து முப்பத்தி அஞ்சரை. இதை கழிச்சோம்னா அஞ்சரை வருது உங்களுக்கு. நாற்பத்தொன்னில் முப்பத்தஞ்சரை போச்சுன்னா பேலன்ஸ் வந்து அஞ்சரை, அஞ்சரை தான் டாட். இதை வந்து ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ரெண்டே முக்கால். இப்போ நம்ம அந்த ரெண்டே முக்கால் ஒன்றே முக்கால் இந்த பக்கம் வச்சுட்டு ஒரு இன்ச்சு இங்கே வைக்கணும். இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றே முக்கால், ரெண்டே முக்கால் டாட்டோடைய அகலம். இந்த பிரின்சஸ் கட்டுக்கெல்லாம் சென்டர் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு மூணே முக்கால் இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இது ஷேப்புக்காக. இதில் தான் நம்ம ஷேப்பு கொண்டு போகணும். இப்போ நம்ம இடுப்பளவு முப்பத்தஞ்சரை நாலாக பிரிச்சிங்கன்னா எட்டே முக்கால் ஒரு புள்ளி. இங்கே தையலுக்கு விட்டுறணும். இங்கே தையலுக்கு விட்டுட்டு இங்கே தையலுக்கு விட்டுட்டு எட்டே முக்கால் ஒரு புள்ளி. இப்போ இங்கே வந்து முக்கால் இன்ச்சு துணி விடணும். ஏன்னா இங்கே கட் பண்ணிட்டோன்னே இந்த தையலுக்காக இங்கே எக்ஸ்ட்ரா போட்டு இதை இதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது தையக்கூடு, இது வந்து இது எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த பேக் லென்த் இருக்கு பாருங்க. இந்த பேக் லென்த்தை வச்சு இப்படி பார்க்கணும். இது ரெடி. இப்போ இதில் வந்து நம்ம எல் ஆங்கிள், இந்த எல் ஆங்கிளில் நம்ம கோடு போடணும். இந்த எல் மாதிரி போட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு தேவையான ஹைட்டு வந்துடும். அதுவே இது வந்து மடித்து தைக்கிறதுக்கு இது கீழே வந்து ஃபால்ஸ் கொடுத்து தான் தைக்கணும், துணி கொடுத்து தைக்கணும். இப்போ இந்த லென்த்து நம்ம அளப்போம். இந்த லென்த் எவ்வளோ இருக்குது பாருங்கள், பன்னெண்டே கால் இருக்குது. இப்போ இந்த பன்னெண்டே கால் இந்த பக்கம் வைக்கணும், ஃப்ரண்ட் சைடு. இது லைட்டாக ஒரு கால் இன்ச்சு இப்படி க்ராஸ் பண்ணிங்க ஃப்ரண்ட் ஓப்பனு. இதே மாதிரி ஃப்ரண்ட்டில் மேலே கால் இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து டாட்டு ஒரு இன்ச்சு கேப்பு. இப்போ இதுக்கு நேராகவே தான். இப்போது ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இதை நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வெட்டிட்டேன். இப்போ நான் அதை கவர் தட்டு எடுத்துடுறேன். ஃப்ரண்ட்டில் கவர் தட்டு எடுத்துகிட்டு இதை ஓப்பன் பண்ணலாம்.
இப்போ இதை நம்ம கவர் தட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நண்பர்களே, இது பிரின்சஸ் கட்டு ஃப்ரண்ட் வெட்டிட்டேன். இப்போ வந்து ஸ்லீவ் வெட்டுறதை பார்ப்போம். இந்த ஸ்லீவ் வந்து ரெண்டாக மடிச்சிங்க. இது பாட்டம் ஃபோல்டிங். இது கால் இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறது தான். இது அடித்து திருப்புறது. இது கீழே பார்டர் வரும், அதனால் இது கால் இன்ச்சு போதும். இப்போ கை சுற்றளவு வந்து பன்னெண்டரை பன்னெண்டு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஆறே கால். கை உயரம் பத்து, தையலுக்கு அரை இன்ச்சு பத்தரை. இதை மார்க் பண்ணிடலாம். மாமூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது, பத்தொம்போது ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஒன்பதரை, ஒம்பதில் ஒரு இன்ச்சு நம்ம கழிச்சிட்டோம்னா எட்டரை. இந்த எட்டரை ரெண்டாக பிரிங்க, நாலே கால் வருது. இந்த நாலே கால் தான் இது சென்டர். பாருங்க, இது எட்டே கால், இது எட்டரை. இந்த எட்டரையில் ஒரு கோடு போட்டுங்க. இது எக்ஸ்ட்ரா துணி. இப்போ இதை நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம். இப்போ மார்க் பண்ணியாச்சு ஸ்லீவு. இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ இந்த இடத்துல ஜாயிண்ட் வருது. இந்த ஜாயிண்ட்டை நம்ம கரெக்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணி கம்மியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டு வெட்டிங்க. இப்போ நம்ம கை கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு கவர் தட்டு எடுத்துருவோம்.
நண்பர்களே, இப்போ பிரின்சஸ் கட்டு பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.